மின்சார கட்டண உயர்வு காரணமாக திருப்பூரில் இருந்து வங்கதேசத்திற்கு சென்ற தொழில் நிறுவனங்களை மத்திய மாநில அரசுகள் மீட்டெடுக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேட்டி. கோவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் அட்டை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இன்று அனைத்து நெசவாளர்களுக்கும் நெசவாளர் தின வாழ்த்துக்கள். அதிமுக தான் நெசவாளர்களுக்கு அதிக திட்டம் கொடுத்துள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான வாக்குகள் பெற்றது குறித்து ஆலோசனை மேற்கொண்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தான் வெற்றி பெறும். கோவைக்கு அத்தனை திட்டம் கொடுத்தது அதிமுக தான். பாலம், கூட்டு குடிநீர் திட்டம், விமான நிலைய விரிவாக்கம், ஆறு புதிய கல்லூரி என அனைத்தையும் கொடுத்துள்ளோம். வயநாடு பாதிப்புக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருத்தம் தெரிவித்தார். தொடர்ந்து நிவாரண நிதியாக நேற்று ஒரு கோடி வழங்கினோம். இன்று கோவையில் இருந்து இருபது லட்சம் மதிப்பிலான நிவாரண பொருட்கள் மூலம் மூன்று லாரிகள் மூலம் அனுப்பியுள்ளோம். இதுவரை ஒரு கோடி மதிப்பிலான நிவாரண பொருட்கள் வயநாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பாதிப்புக்கெல்லாம் அதிமுக கண்ணீர் துடைக்கும். கோவையில் சாலைகள் மிக மோசமாக உள்ளது. ஐநூறு சாலைகள் திட்டத்தை திமுக ரத்து செய்தனர். வீடு கட்டுவதற்கு அனுமதி பெற இரு மடங்காக உயர்த்தி உள்ளனர். இதையெல்லாம் திமுக ரத்து செய்ய வேண்டும். மின்சார உயர்வு, ஜிஎஸ்டி போன்ற பிரச்சனைகளால் தொழில் நிறுவனங்கள் திருப்பூரிலிருந்து வங்கதேசத்திற்கு சென்றுள்ளது. வங்கதேசத்தில் தற்போது கடுமையான பிரச்சனைகள் நிலவி வருகின்றது. திருப்பூருக்கு வட்டி இல்லாத கடன் வழங்க மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுத்து இனி தொழில் நிறுவனங்கள் வேறு மாநிலத்திற்கு போகாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டு அரசும் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். அத்திக்கடவு தண்ணீர் வீணாக கடலில் கலக்கின்றது. முழுமையாக ஆய்வு செய்து குளங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் ஆணையின்படி கோவை மாவட்டத்திலே கோவை மாநகர், கோவை புறநகர் வடக்கு, கோவை புறநகர் தெற்கு மூன்று மாவட்டங்களுடைய செயல் வீரர் கூட்டம் இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதே போல இதில் பேசுவதற்கு முன்னால் இன்றைக்கு நெசவாளர் தின வாழ்த்துக்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நெசவாளர்களுக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் அதிகமான திட்டங்கள் தந்தார்கள். இன்னைக்கு பவர்லூம் உட்பட அத்தனை பேருக்கும் ஃபர்ஸ்ட் நூறு யூனிட்.